السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان. وقال نبينا صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات وإنما لامرئ ما نوى. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. يا رب بالمصطفى بلغ مقاصدنا واسمح لنا ما مضى يا واسع الكرم. புகழனைத்தும் நம்மை எல்லாம் படைத்து பரிபாலிக்கின்ற எல்லாம் வல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்களை அப்படியே பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், நாதாக்கள், நல்லடியார்கள், குறிப்பாக நம் அனைவர் மீதும் குறைவின்றி நிறைவாக என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். உலகெங்கிலும் வியாபித்திருக்கிற இஸ்லாமிய சொந்தங்களே, கலீமி நேயர்களே, ரமதானில் உங்களை எல்லாம் கலீமி யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்நன்னாளில் ரமலானே வருக வருக என்கிற தலைப்பின் கீழ் உரையாற்ற வேண்டும் என்கிற அன்பு கட்டளை கிணங்க அது குறித்த சில தகவல்களை பரிமாறிக்கொள்ளலாம் என விடைகிறேன். அல்ஹம்துலில்லா. எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த ரமலானை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் அருமை சஹாபாக்களும் எப்படி பயன்படுத்தினார்களோ அதுபோன்று பயன்படுத்தக்கூடிய நல்ல நசீபை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக என பிரார்த்தித்தவனாக எனது உரையை துவங்குகின்றேன். கண்ணியத்திற்கும் பெருமரியாதைக்குரியோர்களே, வரவேற்பு என்ற வார்த்தையை முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த வார்த்தையை, வரவேற்பு என்கிற வார்த்தையை பிரித்து பார்த்தால் வரவு பிளஸ் ஏற்பு, அதாவது வருபவர்களை மனம் கோணாமல் மகிழ்ச்சியாக அவர்களை ஏற்றுக்கொள்வது, ஏற்றுக்கொண்டு அவர்களை சிறந்த முறையில் கண்ணியப்படுத்துவது என்பதுதான் வரவேற்பு, welcome என்ற வார்த்தையின் பிரதான நோக்கம். கண்ணியத்திற்குரியவர்களே, நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த தலைப்பு ரமதானே வருக வருக என்பது, இந்த ரமதானை வரவேற்க வேண்டும், எப்படி வரவேற்க வேண்டும் என்கிற ஒரு பாடத்தை கொடுப்பதற்காகத்தான் இந்த தலைப்பு வழங்கப்பட்டது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்கும் பெருமரியாதைக்குரியோர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரமலானை எப்படி வரவேற்றான்? அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ரமலானை எப்படி வரவேற்றார்கள்? அண்ணலின் தோழர்கள் அருமை சஹாபாக்கள் ரமலானை எப்படி வரவேற்றார்கள்? அதன் பின் வந்த தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், நாதாக்கள், வலிமார்கள், இமாம்கள் என நல்லோர்கள் வரைக்கும் இந்த ரமலானை எப்படி வரவேற்றார்கள், வரவேற்றுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, நம்மை போன்று ரமதான் மாதம் முழுவதும் சஹருக்கு என்ன பண்ணலாம், என்ன கறி வாங்கலாம், பீஃப் எடுக்கலாமா, சிக்கன் எடுக்கலாமா, இல்லை ஃபிஷ் எடுக்கலாமா, இல்லை சிம்பிளாக ஏதாவது செய்யலாமா, இஃப்தாருக்கு நம்ம என்ன பலகாரம் செய்யலாம், பதார்த்தம் செய்யலாம், நம்ம எங்கு புத்தாடைகள் எடுக்கலாம், மலிவான விலையில் தரமான பொருட்கள் எங்கு கிடைக்கும் என்கிற திட்டமிடுதலோடு நாம் ரமலானை வரவேற்கிறோம். இப்படி வரவேற்றார்களா சஹாபாக்கள் அல்லது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று நாம் சற்று அலசி ஆராய்ந்து பார்த்தால் நிச்சயம் இல்லவே இல்லை. பாஸ் பண்ணியிருக்கீங்களா? பிரியோர்களே, இப்படியெல்லாம் செய்வது கூடாதா என்கிற கேள்வியை முன்வைத்தால் நிச்சயம் அப்படியும் இல்லை. ஹலாலை ஹலாலான முறையில் பயன்படுத்துவதற்கு இஸ்லாம் முழு அனுமதி வழங்குகிறது. அதில் நாம் ஆனந்தமடையலாம், மகிழ்ச்சி கொள்ளலாம், அதில் தவறு ஏதும் இல்லை.
ஆனால் ரமலானை முழுவதுமாக அதற்காகவே அப்படி திட்டமிட்டு செயல்படுவது என்பது நிச்சயம் அது தவறு என்பதை கடந்து அந்த ரமலானை நாம் முழுமையாக அடைந்தவர்களாக, ரமலானுடைய நோக்கத்தை நாம் பெற்றவர்களாக ஆகாமல் ஆகிவிடுகிற ஒரு சூழல் நமக்கு உருவாகிவிடும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். கண்ணியத்திற்குரியோர்களே, முதலில் அல்லாஹ் ரமலானை எப்படி வரவேற்றிருக்கிறான் என்று பார்க்கிற பொழுது சூரா பக்ராவில் 185வது திருவசனத்தில் அல்லாஹ் இப்படி சொல்லுகிறான். ஷஹ்ரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன் ஹுதல் லின்னாசி வபையினாத்தின் மினல் ஹுதா வல் ஃபுர்கான். இந்த ரமலானுடைய மாதத்தில் தான் மக்களுக்கு நேர்வழி படுத்துகிற, நேர்வழி காட்டுகிற இந்த குர்ஆனை நாம் இறக்கி வைத்தோம். அந்த குர்ஆனில் தான் மக்களுக்கு நன்மை எது தீமை எது என்று பிரித்து வைக்கின்ற அளவிற்கு அதில் விஷயம் இருக்கிறது என்று ரமலானை குர்ஆனோடு தொடர்பு படுத்தி வல்லோன் அல்லாஹ் சிறப்புப்படுத்தி காட்டியிருக்கின்றான். கண்ணியத்திற்குரியோர்களே, இந்த ரமலானுடைய மாதத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்படி சிலாகித்து பேசி இருப்பதினுடைய ஆத்மார்த்த அர்த்தத்தை நாம் உணர்ந்து கொண்டால் நிச்சயம் ரமலான் எவ்வளவு மிக பொக்கிஷமான ஒரு மாதம், அதை நாம் எப்படி பயன்படுத்த வேண்டும், அதை எப்படி நாம் வரவேற்க வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறக்கிய இந்த குர்ஆன் என்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு வழங்கப்பட்ட முஅஜிசாக்களில் ஆகச் சிறந்த முஅஜிசா இந்த குர்ஆன். இந்த குர்ஆனில் உள்ள ஒரு வாசகத்தை போன்று வேறு எவராலும் கொண்டு வர முடியாது. வல்லோன் அல்லாஹ் அதற்கு குர்ஆனிலும் சவாலிட்டு பேசுகிறான், முடிந்தால் கொண்டு வாருங்கள் என்பதாக. எத்தனையோ நபர்கள் அரபுலகத்தில் முயற்சி செய்தும் பார்த்தார்கள், ஆனால் அவர்களுடைய முயற்சிகள் அனைத்தும் தோல்வியடைந்தது. குர்ஆனுடைய ஒரு வார்த்தைக்கு ஒப்பாக அந்த வார்த்தையை போன்று எந்த ஒரு வார்த்தையும் யாராலும் கொண்டு வர முடியவில்லை. அது மட்டுமல்ல, உலக பொதுமறையாக திகழ்வது அன்று முதல் என்றைக்குமே எல்லா மனிதர்களுக்கும் உலக பொதுமறையாக இருப்பது இந்த குர்ஆன். இந்த குர்ஆனை நாம் மற்ற மாதங்களில் அல்ல, இறைவன் குர்ஆனில் சொன்னதை போன்று 12 மாதங்களில் ஒரு மாதமாகிய ரமலானை தேர்ந்தெடுத்திருக்கிறான் இந்த குர்ஆனை இறக்குவதற்கென்றால் அந்த ரமலானுடைய கண்ணியம் எவ்வளவு உயர்ந்தது, அதன் மாண்பு எவ்வளவு மிகச் சிறந்தது என்பதையெல்லாம் வல்லோன் அல்லாஹ் உணர்த்துவதற்காகத்தான் இந்த ரமலானுடைய மாதத்தை தேர்ந்தெடுத்து மிகச் சிறந்த, யாராலும் ஒரு வார்த்தை கூட கொண்டு வர முடியாத அளவிற்கு உள்ள அந்த குர்ஆனை இந்த ரமதானுடைய மாதத்தில் இறக்கி வைத்திருக்கின்றான். கண்ணியத்திற்குரியவர்களே, ஆக ரமதானை அல்லாஹ் எப்படி வரவேற்றிருக்கிறான்? குர்ஆனோடு தொடர்பு படுத்தி வரவேற்றிருக்கிறான். அப்படி என்றால் இந்த ரமலானுடைய மாதத்தை நாம் வரவேற்பது குர்ஆனை அதிகம் அதிகம் திலாவத்து செய்வதன் மூலம், குர்ஆனை அதிகம் அதிகம் ஓதுவதன் மூலம் நாம் இந்த ரமலானை வரவேற்க வேண்டும், அதை வழி அனுப்ப வேண்டும் என்கிற ஒரு தாத்பரியத்தை அல்லாஹ் புரிய வைப்பதற்காகத்தான் இந்த ரமலானுடைய மாதத்தில் இந்த குர்ஆனை அல்லாஹ் இறக்கி வைத்திருக்கின்றான். கண்ணியத்திற்குரியவர்களே, தஹா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தங்களுடைய ஆயுள் நாட்களில் தன்னுடைய ஆயுளை அதிகப்படுத்தி தருவாயாக என்கிற ஒரு துஆவை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கேட்ட அந்த தருணம் மிக மிக அரிதான ஒன்று. ஆனால் ரமலானுடைய மாதம் வருவதற்கு 2 மாதங்களுக்கு முன்பே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இப்படி துஆ செய்வதை வழமையாக கொண்டிருந்தார்கள். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான், இறைவா ரஜபிலும் ஷஅபானிலும் எங்களுக்கு பரக்கத்து செய்வாயாக. அடுத்து பெருமானார் கேட்ட வார்த்தை பல்லிக்னா ரமதான், ரமலானை அடைகின்ற வாக்கியத்தை எங்களுக்கு தருவாயாக. ரமலானை எப்படி பயன்படுத்த வேண்டுமோ, ரமலான் எல்லோருக்கும் கிடைக்கிறது, ஆனால் ரமலான் எங்களுக்கு கிடைக்கின்ற வாக்கியத்தை எங்களுக்கு வழங்குவாயாக என்கிற மிக உள்ளார்த்தம் நிறைந்த அந்த ஒரு வார்த்தையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்வதின் மூலம் தன்னுடைய ஆயுளை அந்த இடத்தில் அதிகப்படுத்தி கேட்டிருக்கிறார்கள். ரமலான் வரைக்கும் என்னுடைய ஆயுளை அதிகப்படுத்தித்தார். ரமலானை அடையச் செய் என்றால் என்ன பொருள்? ரமலான் வரைக்கும், ரமலானை முழுமையாக அடையும் வரைக்கும் எனக்கு ஹயாத்தை நீட்டிக் கொடு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இறைஞ்சிய அந்த தருணம் என்பது ரமலான் எல்லோருக்கும் கிடைக்காது. மாதம் வேண்டுமானால் எல்லோருக்கும் கிடைக்கும். அந்த ரம்மிய ரமலானுடைய அந்த தாத்பரியம், அதனுடைய நோக்கம் எல்லோருக்கும் கிடைத்து விடாது என்பதை உணர்ந்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அது தனக்கும் வேண்டும், தன்னை சார்ந்தவர்களுக்கும் வேண்டும் என்பதற்காக துஆ செய்ததோடு தனது உம்மத்தையும் துஆ செய்யும்படி ஏவி இருக்கிறார்கள், அன்பு கட்டளை விதித்திருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ரமலானை புரிந்தார்கள். புரிந்ததினால் அந்த ரமலானை முழுமையாக அடைந்து கொண்டார்கள். எனவே பெருமானாருடைய அந்த ரமலான் வரவேற்பு என்பது துஆவின் மூலமாக இருந்தது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. அது மட்டுமல்ல, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ரமலானுடைய மாதம் வருகிற பொழுது சஹாபாக்களிடத்தில் எப்படி அதை சிலாகித்து சொன்னார்கள் என்ற ஹதீசுகள் பேசும்.
ரமதானுடைய மாதம் வந்துவிட்டால் சஹாபாக்களை எல்லாம் ஒன்று அழைத்து கூட்டி சொல்லுவார்கள், அத்தாக்கும் ரமதான், உங்களுக்கு ரமதான் வந்துவிட்டது. அது எப்படிப்பட்ட மாதம் தெரியுமா? ஷஹ்ருன் முபாரக், பரக்கத்து பொருந்திய மாதம் அது. ஃபரதல்லாஹு அஸ்ஸ வஜல்ல அலைக்கும் சியாமா, அந்த மாதத்தில் அல்லாஹ் உங்களுக்கு நோன்பை விதியாக்கி இருக்கின்றான்.